நெல்லியடி கரவெட்டி கிழக்கில் ஒரு அழகிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடைத்தான் நாங்கள் இப்போ பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க போய் பார்ப்போம். இந்த சேனலை முதல் முறையாக பார்த்து வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மாட்டுக்கண்டு மேய்தா, ஐயோ வெள்ளப்பண்ணி ரிவர்ஸில் வரும் வெள்ளப்பண்ணி தான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் நெல்லியடி, அதாவது யாழ்ப்பாணம் நெல்லியடியிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள் ரோட்டால் வர முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயின் ரோட்டால் வரணும்னு சொன்னால் ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் நெல்லியடி கரவெட்டி கிழக்கில் ஒரு 2.75 பரப்பு காணியில் ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்தது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த தார் ரோட். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பக்கமும் வீடுகளே அமையப்பெற்ற ஒரு அழகிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே இருக்க போய் வடிவாக இருக்கா பார்ப்போம். இதுதான் வீட்டின் வெளித்தோட்டம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக கல் பதிச்சு வச்சுருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்கன்றுகள் எல்லாம் வச்சு பைப்லைன் சிஸ்டம், தண்ணி அடிக்கக்கூடிய மாதிரி எல்லாம் செஞ்சு மிகவும் அழகாக காணப்படுகிறது வெளி தோற்றம். இப்போ எல்லாருமே வீடு வாங்கிக்க காணிக்குள்ள தண்ணி நிற்குதான்னு சொல்லித்தான் பார்ப்பாங்க. மழை நேரங்களில் தண்ணி நிற்குதா என்று தான் பார்ப்பாங்க. நாங்கள் இப்போ இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெங்கல் புயல் வந்து ஓஞ்ச நேரத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சொட்டு தண்ணி கூட இந்த வீட்டு சுற்றுப்புற சூழலில் இல்லை. ஸோ ஆகவே நீங்கள் இந்த வீடை வாங்கி கொள்ளணும்னு சொன்னால் கீழே திரையில் தெரிகிற ஒரு நம்பர் ஒன்று கீழே விழுந்துட்டு இருக்கும். 077 திருப்பி 077 85 82 என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த வீடு நீங்கள் பார்வையிட முடியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே நல்ல அழகிய மரங்கள் எல்லாம் வச்சு கொஞ்சம் அழகாக பராமரித்து வராங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு தென்னை மரம், மாமரம் என்று அழகிய பயந்தரு மரங்களோட சேர்ந்து கல் பதிச்சு மிகவும் அருமையாக காட்சியளிக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டின் முன்பகுதியெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க. இந்த வீட்டை ஒருக்கா பின்பக்கமாக சுற்றி காட்டுறேன் பாருங்க. சுற்றி என்று சொன்னால் கேமரா சுற்றியில் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கமுகு மரங்கள், அப்படி பூ மரங்கள் என்று சோலையாகவே காணப்படுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு முருங்கை மரமும் நிற்கிது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைட்டால் அப்படியே போய் ஃபுல்லாக இருக்கா வீடியோ இருக்கா பாருங்க.
இந்த சைட்டால் போய் பின்பக்கமாக எல்லா மரங்களையும் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பலா மரம் ஒன்று நிற்கிது. அதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மரமும் நிற்கிது. பெரிய ஒரு தென்னை மரமும் எங்காலையும் ஒரு முருங்கை மரம் நிற்கிது. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியிலையும் டொய்லெட் ஒன்று இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் ஒரு தென்னை மரமும் விறகுகள் வைக்கக்கூடிய மாதிரி பின்பக்கமும் ஒரு செட் ஒன்று இறக்கி வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெக்க காலத்தில் அந்த தண்ணி ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக மாமரத்துக்குள்ளேயே இந்த டேங்கை வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பக்கத்துலேயே குளியல் அறையும் மோட்டார் ரூமும். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கிணறு. கிணறோட சேர்ந்து தொட்டி, சின்ன தொட்டி என்ன மாதிரி இது அமைஞ்சிருக்குது. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெப்லைன் சிஸ்டம் ஃபுல்லாக செஞ்சு வச்சுருக்குறாங்க. இதுதான் அந்த சின்ன தொட்டி. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழை மரங்களும் கிணத்தை சுற்றி வாழை மரங்களும் வச்சுருக்கிறாங்க. அதே நேரம் கிணத்துக்கு மேலே கம்பி கூடும் செஞ்சு வச்சுருக்காங்க. இது டேங்க். அப்படியே சிசிடிவி கேமராக்களும் இங்கே பொருத்தப்பட்டு காணப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியை சுற்றி அப்படியே சோலையாக எல்லா மரக்கன்றுகளும் வச்சிருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். இனி வீட்டின உள்பக்கமாக சென்று வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தராசை பதிச்சிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா கம்பி கேட் மேலேயே ஒரு ஷெட் ஒன்று போட்டிருக்காங்க. முன் ஹோலே மிகவும் பிரம்மாண்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தராசை எல்லாம் பதிச்சு நீட்டாக லெவல் சீட் லைட்டிங் எல்லாம் செஞ்சுருக்காங்க. இதுதான் ஆஃபீஸ் ரூம் மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. மொத்தமாக கீழே 4 அறைகளை கொண்ட இந்த வீடு காட்சி அளிக்குது. இது முன் ஹோல் என்ட்ரன்ஸால் உள்ளே போனோம்னு சொன்னால் இதுதான் வீட்டின் உள் ஹோல் பகுதி. இங்கே பார்த்து கொண்டிருக்கிறது. கீழே தரோசா பதிச்சு மேலே லெவல் சீட்டெல்லாம் அடித்து ஃபேன் எல்லாம் ஃபிட் பண்ணி டிவி எல்லாம் ஃபிட் பண்ணி ஏசி எல்லாம் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க கீழே இந்த வீடு சம்மந்தமாக நீங்கள் தொடர்பு ஏற்படுத்தி இந்த வீடு சம்மந்தமான என்ன விலை என்று நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இதுதான் சாமியறை. சாமியறையை போய் பார்த்தோம்னு சொன்னால் இதுவும் பெரிய ஒரு ரூம், 16க்கு 12 சைஸில் இருக்குது. இந்த ரூமை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மேற்கு வாசல் வீடாகும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு மேற்கு வாசல் வீடாகும். இதுதான் அந்த ஹோல், மிகவும் அழகாக இருக்கிறது. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அடுத்த ரூம். இதுவும் லெவல் சீட் அடிக்கப்பட்டு ஃபேன் எல்லாம் ஃபிட் பண்ணி காணப்படுகிறது. இதுவும் ஒரு பெரிய அறை தான். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹோல்களையே முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் இருக்குது. வாங்க உள்ளே போய் கிச்சன் ஒருக்கா பார்ப்போம்.
கிச்சன் பார்த்து முடிய ஹோலால் அடுத்த மூன்றாவது அறைக்கு போனோம்னு சொன்னால் மூன்றாவது அறையும் ஃபுல்லாக தராசா பதிச்சு வச்சுருக்காங்க. அதோட பார்த்துட்டு சொன்னால் லெவல் சீட்லாம் அடித்து நீட்டாக வச்சுருக்குறாங்க. இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாக 4 அறைகள் இருக்குது. ஒரு கிச்சன், அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி ரூம், அதோட சேர்ந்து கொமனாக வாஷ்ரூம் வச்சுருக்காங்க.